இதுக்கு முன்னாடி சாம்பாருக்காக 2 வீடியோ போட்டிருந்தேன். ஒன்று வந்து பேச்சுலர்ஸ் தான் சமைக்கக்கூடிய சுலபமான சாம்பார், இன்னொன்னு நல்லா இந்த காய்கறி எல்லாம் போட்டு ஒரு அசத்தலான சாம்பார். இன்னைக்கு இந்த முந்திரி, நெய், இந்த காய்கறி எல்லாம் போட்டு ஒரு தூக்கலான சாம்பார் சாதம் செய்ய போறோம். போன வீடியோல ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், இந்த லவங்கம் கிராம்பு இதுல எது பண்டைய தமிழ் சொல் அப்படின்னு கேட்டிருந்தேன். ரெண்டுமே தமிழ் சொல்லு தான், இதுல எது பண்டைய தமிழ் சொல் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கான பதிலையும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கான கேள்வியையும் நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Kairusi foods. நான் உங்கள் பிரபு. ஒரு குக்கர்ல 1.5 கப் அரிசி, 1 கப்பு துவரம் பருப்பு கழுவி போட்டுக்கோங்க. 8 கப்பு தண்ணி ஊற்றணும். சிறிது உப்பு போட்டுக்கோங்க. குக்கரை மூடி 4 விசில் விட்டுருங்க. இன்னொரு பாத்திரத்தில் சிறிது எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் சிறிது மஞ்சத்தூள், சிறிது கைருசி பெருங்காயத்தூள் போட்டு கிண்டணும். அப்புறம் உள்ளி, அதாவது சாம்பார் வெங்காயம் 100 கிராம் போட்டு லேசா வதக்கணும். பிறகு ஒரு தட்டு நிறைய நறுக்கிய காய்கறிகள், கத்திரிக்காய், கேரட், முருங்கைக்காய், உருளை போட்டு எண்ணெயில கிண்டி விடணும். 3 நறுக்கின தக்காளி போட்டு மறுபடியும் கிண்டி விடுங்க. இப்போ கைருசி சாம்பார் பொடி 5 டீஸ்பூன் போட்டு நல்லா கிண்டி விடணும்.
அப்புறம் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சு காயை லேசாக வேக விடணும். இந்த Kairusi சாம்பார் பொடியை நாங்களே எங்க வீட்லயே தயாரிக்கிறோம். ஆர்டிஃபிஷியலா கலர், ஃபிளேவர், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அரோமா இது எதுவுமே போடாம வெறுமனே அந்த நேச்சுரல் இன்கிரீடியன்ஸை மட்டும் போட்டு தயாரிக்கிறோம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், வேணுன்றவங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 2 நாள் மட்டும் 20% டிஸ்கவுண்ட் ஆஃபருக்கு வேணுன்றவங்க போய் யூஸ் பண்ணி. போன வீடியோல கேட்ட கேள்விக்கான பதிலை நான் இப்ப சொல்றேன். இந்த லவங்கம், கிராம்பு இந்த ரெண்டுமே தமிழ் சொல்லுதான். ஆனா பண்டைய தமிழ் சொல் கிராம்பு. லவங்கம்ன்ற சொல்லு அரேபியர்கள் இந்தியால வந்து வணிகம் செய்யும் போது உருவான சொல். இந்த வீடியோக்கான கேள்வி என்னன்றதை இப்ப நம்ம பார்ப்போம். இப்ப நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த செடி என்ன செடி, இந்த செடி என்ன தருது அப்படின்றத கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. நான் இதுக்கான பதிலை அடுத்த வீடியோல சொல்றேன். பதில் தெரியலனாலும் நோனாது கமெண்ட் சொல்லுங்க. போன வீடியோல கமெண்ட் பண்ண சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். வழக்கமா 300 வியூஸ் போகக்கூடிய வீடியோ போன வீடியோ மட்டும் 3000 வியூஸ் போயிருந்தது. அது மட்டும் இல்லாம அதனால எல்லா வீடியோஸும் வியூஸ் போக ஆரம்பிச்சிருக்கு. நீங்க இப்ப போடுற கமெண்ட்னாலையும் லைக்னாலையும் இந்த வீடியோவும் நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அப்படி வாங்கி சாப்பிடக்கூடியவங்க நிச்சயமா ஒரு நல்ல உணவை சாப்பிட்டோன்ற திருப்தி அவங்களுக்கு கிடைக்கும். எனக்கு ஒரு நல்ல வியாபாரம் ஆன மாதிரியும் இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க போட்ட கமெண்ட்ஸை பத்தி லாஸ்டா இந்த வீடியோல லாஸ்ட்ல நான் சொல்றேன். பின்னர் சிறிது உப்பு, அரை நெல்லிக்காய் அளவு புளிச்சாறு ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு காயை நல்லா வேக விடணும். காய் வந்ததும் பாத்திரத்தை இறக்கி விடவும். குக்கர்ல ஆவி போனதும் குக்கரை இறக்கி திறந்து சாதத்தை கிண்டி விடவும். பின்னர் வேக வச்ச காய்கறியை சாதத்துல போட்டு நல்லா கிண்டி விடணும்.
சாதத்தை இறக்கி வச்சுட்டு ஒரு சிறிய கடாயில 3 டீஸ்பூன் நெய் ஊற்றணும். நெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் தாளிக்கிற உளுந்து, 3 வரமிளகாய் போட்டு தாளிக்கணும். பின்னர் 50 கிராம் முந்திரி போட்டு வறுக்கணும். முந்திரி வறுபட்டதும் கருவேப்பிலை போட்டு குக்கர்ல உள்ள சாதத்துல தாளித்ததை ஊற்றணும். பின்னர் கொத்தமல்லி தூவி கிண்டி விட்டு இறக்குனா அருமையான சாம்பார் சாதம் தயார். என்னங்க, அருமையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்களா? சரி, இப்போ நம்ம வந்து கமெண்ட்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். என்னால் ரொம்பலாம் ஞாபகம் வச்சுக்க முடியாதுங்க, ஆனால் நான் லேப்டாப் பார்த்தே சொல்றேன். என்ன, சுகந்தி தனசேகரன், அப்புறம் வந்து பிருந்தா ராகவேந்திரன் அப்படி 2 பேர் வந்து மியூசிக் வந்து ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக வந்து மியூசிக்கை நான் வந்து கம்மி பண்ணிக்கிறேன். அப்புறம் யூசர் SU3XD8FN5 அப்படின்றவங்க வத்த குழம்பு ஒரு மாதம் வைத்து பயன்படுத்தும் போல செய்யுங்க ப்ரோ. அது நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நானும் இது வரைக்கும் செஞ்சதில்லை, ஆனால் அது வாய்ப்பு இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். ஹேமலதா ரொம்ப நன்றிங்க, சூப்பர் ப்ரோ அப்படின்னு போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. சர்புதீன் 7699 ஓ நோன் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த மீன் வறுவல் வீடியோல விஜயா விஜின்றவங்க அனைத்து வகை பொடி வகைகள் மற்றும் அளவுகள் செய்முறை கூறவும், இதை கூறாமல் வீடியோ பார்த்து பயன் இல்லை. இதுக்கான பதில தனியாவே நான் வீடியோ போட்டிருக்கேங்க. அடுத்த வீடியோ அதுதான், நிச்சயமா போய் பாருங்க. ஏன் நான் வந்து அதோட அளவெல்லாம் நான் சொல்லலைன்றதை அந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன், மறக்காம பாருங்க. இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். அது பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக்கும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.